சிவமையே 8 முட்டைகளை கொடுத்து 41 நாளை காத்து வரும் பொழுது 41 நாளையில் என்னாகிறது?
ஆஹா. வரும் பொழுது என்ன?
41 நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே
41 நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே
தேவரெல்லாம் சொரிய தெய்வ கன்னியர் குரவை பாடு
இவரெல்லாம் சொரிய தெய்வ கனியர் குரவை பாட
முட்டையுடைய அருள் ஆலி அந்த ஈசனோட அருள் ஆலி முத்தாரம் பிறக்க போறான். 8 முட்டைகளை அடைகாத்து வரும் பொழுது என்ன ஆகிறது?
என்ன என்னம்மா?
41 நாளையிலே நல்ல தோர கிழமையிலே
41 நாளையிலே நல்லதொரு கிழமையிலே
தேவரெல்லாம் மனுஷுடைய தெய்வ கன்னியர் குரவை பாடு ஐயா முக்கணனின் அருளாலே அந்த முக்கணனின் அருளாலே அம்மை முத்தாரம்மை பிறக்க போறா.
ஆலே ஆலே
அப்படி ஆஹா அந்த ஆதி சிவன் அருளாலே அஷ்ட காளிமார்கள் பிறக்க போறா.
ஆலே போரா
பரமனோட அருளாலே பத்திர காளிமார்கள் பிறக்க போறா.
ஆலே போரா
அம்மைமார்கள் பிறக்க போறா. அந்த அம்மைமார்கள் பிறக்க போறா.
பிறக்க போறா.
ஆதிசிவன்
அம்மைமார்கள் பிறக்க போறா.
ஓடி
அம்மைமார்கள் பிறக்க போறா.
ஆஹா
அதிசிவன் அருளாலே.
அப்படி 8 முட்டைகளை 41 நாள் ஏழாத்து வரும் பொழுது 41 நாளே நல்ல செவ்வாய்க்கிழமை தேவர்களெல்லாம் மனுஷனுடைய தெய்வ நீர் உடைவேட ஆதி சிவனுடைய அருளாலி சிவபெருமான் கொடுத்த 8 முட்டைகளும் ஒவ்வொரு முட்டைகளாக வெடிக்கிறது.
வரும் பொழுது ஆகா செவ்வாய்க்கிழமை ஆகா அருளாளி ஆகா அப்படி சட்டார் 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 வெடிக்குது.
அப்படி வெடிக்கும் பொழுது முதலாவது முட்டை வெடிக்கின்ற நேரம் யார் வந்து பிறக்கிறா?
வெடித்த பொழுது யார் யாரம்மா?
முதலாவது முட்டையில முத்தாரம்மை பிறந்து வாரா.
முதலாவது முட்டையிலே முத்தாரம்மை பிறந்து வாரா.
அவர் இரண்டாவது முட்டையில அம்மை சந்தனமாரி பிறந்து வாரா.
இரண்டாவது முட்டையிலே அம்மை சந்தன மாறி பிறந்து வாரா.
அவ மூணாவது முட்டையில அம்மை முப்பீடாதி பிறந்து வாரா.
மூணாவது முட்டையிலே அம்மை முப்பீடாதி பிறந்து வாரா.
அவ நாலாவது முட்டையில அம்மை வண்டி மலர்ச்சி பிறந்து வாரா.
நாலாவது முட்டையிலே அம்மை வண்டி மனச்சி பிறந்து வாரா.
அவ ஐந்தாவது முட்டையில
ஐந்தாவது முட்டையிலே அக்னி மாறி பிறந்து வாரா.
அக்கடி மாறி பிறந்து வாரா. ஆறாவது முட்டையில குலசேகரனி பிறந்து வாரா.
ஆறாவது முட்டையிலே குலசிரநங்கை பிறந்து வாரா.
ஏழாவது முட்டையில அம்மை வடக்கோ செல்வி பிறந்து வாரா.
ஏழாவது முட்டையிலே அம்மை வடக்குவாசல் பிறந்து வாரா.
எட்டாவது முட்டையில
முட்டையிலே
உச்சயினி மாகாளி பிறந்து வாரா.
எட்டாவது முட்டையிலே
முட்டையில
உச்சைனி மகாளியே பிறந்து வாரா.
ஓடி அப்படி 8 முட்டைகளை இடைவார்த்து வரும் பொழுது முதலாவது முட்டை வெடித்து முத்தாரம்மை பிறக்கின்றாள்.
வரும் பொழுது இரண்டாவது முட்டை வெடித்து சந்தனமாரியம்மை பிறக்கிறார்.
மூன்றாவது முட்டையிலே 3 முகம் உள்ள முப்பிடாரி அம்மையார்கள் பிறக்கின்றாள்.
முப்பிடாரி அம்மை. ஆகா
நாலாவது முட்டையிலே வண்டிமலர்ச்சி அம்மை.
அப்படி
ஐந்தாவது முட்டையிலே அக்னிமாரி பிறக்கின்றாள்.
பிறக்கின்றார்.
ஆறாவது முட்டையிலே குலசேகரநங்கை.
ஆகா
ஏழாவது முட்டையிலே வடக்குவார் செல்வி. எட்டாவது முட்டையிலே உச்சினி மாகாளி பிறக்கிறார்.
பிறக்கிறார்.
பிறந்து வரக்கூடிய காளிமார்கள் 8 பேர்களும் ஆதி பகவானுடைய அருளாலே பிறந்து எப்படி இருக்கின்றார்?
ஆகா பிறந்து எப்படி அம்மா?
மையான காளி என்றோ மையான காளி என்றோ அழகுடனே பிறந்து வாராள், அழகுடனே பிறந்தே வாராள்.
காளி என்றோ மையான காளி என்றோ காளி என்றோ காளி என்றோ அழகுடனே பிறந்து வாராள் பிறந்து வாராள் பிறந்து வாரா
மையான காளி என்றோ கருங்காளி எம்மை என்றே
அம்மை என்று
கட்டழகி பிறந்து வாராள். ஓடி ஆமா ஓடி ஐயா செங்காளி அம்மை என்றோ அம்மை என்றோம் அழகுடனே பிறந்து வாராள், அழகுடனே பிறந்தே வாராள்.
அம்மை என்றோ செங்காளி அம்மை என்றோ அம்மை என்றோ அம்மை என்றோ அவள் அழகுடனே பிறந்து வாராள் பிறந்து வாராள் பிறந்து வாராள்.
அம்மை என்றோம் தரணியெல்லாம் காப்பதற்கு
காப்பதற்கு
தாடகை காளி என்றோம்
தரணி எல்லாம் காப்பதற்கு
காப்பதற்கு
தாடகை காளி என்றோ.
ஓடி அப்படி கருங்காளி செங்காளி மையானக்காளி தாடகை காளி என்று காளிமார்கள் பிறக்கின்றார்கள்.
ஆகா பிறக்கின்றார்கள்.
காளிமார்கள் பிறந்த போது இந்த நாகக்கண்ணிக்கு ரொம்ப சந்தோஷம்.
பிறந்த பொழுது ஆமா, குழந்தை இல்லாம இருந்தாங்கல்ல அம்மா.
ஏ ஆமா, சரி, தொட்டிலை கட்டினாள்.
8 குழந்தைகள் கிடைத்த உடனே 8 விதமான மாணிக்க தொட்டிலை கட்டி ஆகா
இந்த காளிமார்கள் 8 பேரையும் மாணிக்க தொட்டிலை கட்டி அழகாகவே குழந்தைகளை தொட்டிலிட்டு நாகக்கண்ணி பெண்கொடியால் என்ன செய்தாள்?
கட்டி என்னம்மா தாலாட்டுகின்ற எப்படி
அழகாக தாளாட்டுகின்றாள். எப்படி தாளாட்டுகின்றாள்? அந்த 8 காளிமார்களை இன்பமோடு தாளாட்டுகிறார்.
தாலாட்டுகிறார்?
எப்படி?
எப்படி அம்மா?
ஆரிராரி ஆராரோ ஆரிராரி ஆராரோ உறங்காத கண்களுக்கு உனக்கு ஓலை கொண்டு எழுத. இப்படி நாகக்கண்ணி ஆனவள் அந்த 8 குழந்தைகளை அழகாகவே தாளாட்டி சீராட்டினாள்.
ஆகா.
அந்த 8 குழந்தைகளையும் சீராட்டி ஓராட்டி வளர்த்து வருகிறார்.
வளர்த்து வருகிறார்.
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே என் தாயான முத்தாரமே சந்தனமாரி உச்சினி மாகாளி 8 பேர்களும் காளிமார்கள் 8 பேர் என்ன செய்தார்கள்?
நாளையிலே 8 பேர்களும் என்னம்மா?
அங்கே மாணிக்க தொட்டிலே வளர்ந்து வருகிறார்.
வளர்ந்து வருகிறார்.
வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே இவர்கள் 8 பேர்களும் எப்படி இருக்கின்றார்கள்?
நாளையிலே எப்படி அம்மா?
வீர பல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
வீரப்பல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
வீர பல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா. அவ ஆங்கார சுரூபக்காரி, ஆங்கார
சுரூபக்காரி.
காளிமார்கள் 8 பேர்கள். அடி ஆஹா. காளிமார்கள் 8 பேருடைய அழகு எப்படின்னா, வீரப்பல்லு விரிசடை வெற்றி கொண்ட திருமுகம், ஆங்கார சுரூபக்காரி, அக்காதங்கை 8 பேர்களும் பிறந்திருக்கும் பொழுது இவர்களோ வளர்ந்து என்ன செய்தார்கள்?
எப்படிம்மா? திருமுகம், சுரூபக்காரி. ஆஹா. அம்மா அப்பா முகத்தை பார்க்கிறார்.
இந்த முத்தாரமி சந்தனமாரி காளிமார்கள் 8 பேர்களும் தாய் தகப்பனுடைய முகத்தை பார்க்கின்றார்.
ஆகா.
முகத்தை பார்க்கும் பொழுது இவருடைய முகமோ வேற்று முகமாக இருக்கிறது.
பார்க்கும் பொழுது இருக்கிறது.
ஆகையாலே வேற்று முகமாக இருப்பதை அறிந்தாள் அன்னையான முத்தாரமி.
என்ன? முத்தாரம்.
அந்த முத்தாரம் நினைக்கின்றாள், நம்மளோ தெய்வ கடாட்சமாக இருக்கின்றோம், நம்முடைய தாய் தகப்பனோ
ஆகா. இருக்கின்றோம். சர்ப்பம் போல நாகம் போலவா இருக்கிறார்.
ஆமா.
நம்மளை பகவான் எதற்காக பிறவி செய்தார்?
சரி.
இதை அறிய வேண்டும் என்று அக்கா தங்கை 8 பேர்களும் என்ன?
அம்மா என்ன செய்தார்கள்? படைத்ததோர் காரணத்தை காரணத்தை.